இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசு மகத்துவமானவர், இயேசு சுகப்படுத்துகிறவர், அவர் பலப்படுத்துகிறவர், நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர். இப்படி நாம் சொல்லுவதினாலே நாம் அவரை நம்புகிறோமா? இப்படி சொல்லுகிறதினாலே என்னுடைய வாழ்க்கை மாறிவிடுமா? இந்த கேள்வி உங்களிடத்திலே கேட்கிறேன். நீங்கள் இப்படி ஒவ்வொரு நாளும் இயேசுவை குறித்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அவர் சொல்லுவார்கள், அவர் ஒரு நல்ல மனிதன். சில பேர் சொல்லுவார்கள், அவர் நல்ல காரியங்களை சொல்லியிருக்கிறார், நல்ல உபதேசங்களை சொல்லியிருக்கிறார். ஆனால் பிரியமானவர்களே, அவர் நல்லவர் தான், அவர் வல்லவர் தான், அவர் மகத்துவமானவர் தான். ஆனால் இப்படி சொல்வதினாலே நம்முடைய வாழ்க்கை மாற்றம் அடைவதில்லை, இல்லை. நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சேஞ்ச் வருவதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே சேஞ்ச், அதாவது ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால், இயேசு நல்லவர் என்பதை நாம் விசுவாசித்து அவருடைய வார்த்தையை நாம் கை கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் போது, அதை நம்முடைய வாழ்க்கையிலே அறிக்கை செய்து அதை நம்பி அதன்படி வாழும் போது ஒரு மாற்றம் உண்டாகும். அவர் பாவத்திலே மரித்திருக்கிறார் தான் என்று சொல்லிவிட்டு அதோடு போவோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்காது. சங்கீதம் 119வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய நியமங்களை கைக்கொண்டு தங்கள் முழு இருதயத்தோடு அவரை தேடுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த இடத்திலே அழகாய் ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அவருடைய நியமங்களை, அவருடைய சாட்சிகளை, அவருடைய வார்த்தைகளை, அவர் நமக்கு விட்டு சென்று எங்களுக்கு சொன்ன இந்த காரியங்களை கைக்கொண்டு அவரை நல்லவர் என்று சொல்லுகிறதினாலே நாம் பாக்கியவான்கள் அல்ல. அவர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்கிறார் என்று சொல்வதனாலே நாம் பாக்கியவான்கள் அல்ல. அவருடைய வார்த்தையை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடு, இருதயத்தோடு எவ்வளவு பெர்சன்டேஜ் நாம் கொடுக்க வேண்டுமா? முழு இருதயத்தோடு அவரை தேடும் போது நாம் பாக்கியவான்கள். நம்முடைய வாழ்க்கை மாறும். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்வது நல்லது. ஆனால் அதை நாம் விசுவாசித்து அதை கை கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தை, அந்த நல்லவர், இயேசு நல்லவர் என்று சொல்லும் போது அவர் என்னத்தை சொல்லி இருக்கிறார், அதன்படி நாம் வாழ்ந்து அவரை முழு இருதயத்தோடு தேடும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றத்தை தருகிறவர் ஆண்டவர். அவர் சொல்லுகிறார், யார் அந்த முழு இருதயத்தோடு அவரை தேடுகிறோமோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒருவேளை இவ்வளவு நாட்களும் நான் நல்லவர் என்று சொல்லியிருக்கலாம், ஆனால் நான் ஆசீர்வதிக்கப்படாதபடிக்கு என்னுடைய வாழ்க்கை ஒரு மாற்றத்தை உண்டாக்காதபடிக்கு நான் வாழுகிறேன் என்றால் என்னை நானே சிந்தித்து பார்க்க வேண்டும். அவரை முழு இருதயத்தோடு தேட வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம்.
அவரை தேடுவதற்கான ஒரே ஒரு காரியம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் விசுவாசித்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பின் மாற்றம் வந்துவிடும், ரட்சிப்பின் சலாக்கியம் வந்துவிடும். அதற்கு பின்னாக வாழுகிற வாழ்க்கைக்குரிய வார்த்தைகளை ஆண்டவர் இந்த வேதத்திலே தந்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அந்த ஆசீர்வாதம்.